ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே வீட்டில் வந்து கல்யாண கலை மெல்ல கட்ட ஆரம்பிக்குது. டைனிங் டேபிளில் உட்காந்து முத்துவேல், சக்திவேல் இவங்கெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. குமார் இவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்போ வந்து ஈவினிங் வந்து பொண்ணு வீட்டுக்காரங்க வர்றதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, ஏன்பா பழனியை வர சொல்லி இந்த மாதிரி பொண்ணு வீட்டுக்காரங்க வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்ல வேண்டாமா? அன்னைக்கு பொண்ணு பார்க்க போகும்போதே நம்ம வந்து அவனை விட்டுட்டு போயிட்டோம், அதை சொல்லி அவன் ரொம்ப வருத்தப்பட்டான்ப்பா அப்படின்னதும் சக்திவேல் வந்து சொல்கிறாங்க, இப்போ எதுக்கு அவனை வந்து கூப்பிட்டு இதெல்லாம் சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க? இப்போ வந்து அவனை கூப்பிட்டு இந்த விஷயத்தை வந்து சொல்லணும், அவன் அப்படியே அந்த மளிகை கடைக்காரங்கிட்ட போய் சொல்லணும், உடனே அவன் வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவான், அதுதானே உங்க எல்லாருக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால அவனால ஒன்றும் இங்கே வர சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து சொல்கிறாங்க. ஆனால் முத்துவேல் வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தா, அது வந்து வேற விஷயம், நீ எதுக்கு இப்போ தேவையில்லாமல் அந்த விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்க, அதெல்லாம் யாரும் எதுவும் இந்த கல்யாணத்தை வந்து பண்ண முடியாது, என்ன இருந்தாலும் அவன் வந்து நம்ம கூட பிறந்தவன், இந்த வீட்டை வந்து சேர்ந்தவன், அவனுக்கு கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து நம்ம சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதானே கொழுந்தனார் இந்த வீட்டை சேர்ந்தவர் தானே, அவர்கிட்ட சொல்லாமல் நம்ம எப்படி ஒரு நல்லது கெட்டது பண்ண முடியும், கண்டிப்பாக அவருக்கு இந்த விஷயத்த சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாறி வந்து சொல்கிறாங்க. ஆனால் சக்திவேல் வந்து நல்லா யோசிச்சுக்கோங்கண்ணே, இது வந்து தேவையான்னு பார்த்துக்கோங்க, ஏன்னா அந்த எதிர்த்து வீட்டுக்காரன் எப்படா நம்ம வீட்டில் என்ன பிரச்சனை பண்ணலான்னே யோசிச்சுட்டு இருப்பான் அப்படின்னு சொல்கிறாரு சக்திவேலு. ஆனால் முத்துவேல் வந்து அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, எதுனாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, வடிவ நீ ஒன்று பண்ணு, நீ வந்து ஃபோன் பண்ணி பழனியை வந்து வர சொல்லு சரியா, விஷயத்தை சொல்லி இந்த மாதிரி பொண்ணு வீட்டுக்காரங்களாம் வராங்க அதனால வந்து உன்னை வர சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியே நீ வந்து அவனை வர சொல்லு சரியா, அதுக்கப்புறம் எப்போ பேங்க்ல போய் நகை எடுக்க போகிற அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மாறி வந்துட்டு இதோ சாப்பிட்டு கிளம்புறோம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு மாறி வந்து சொல்லிடுறாங்க. அதுதான் என்ன ஆக போகுதுன்னு தெரியல, வடிவோட நகை வந்து ராஜிட்ட இருக்குன்னு தெரிஞ்சா சும்மாவா இருப்பாங்க இவங்க, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இங்கே இந்த மாதிரி ஏற்பாடுகள் போயிட்டு இருக்கும் போது அங்கே வந்து ராஜி வந்து டியூஷன் எடுத்துட்டு இருக்காங்கல்ல, அந்த வீட்டுக்கே ஃபுட் வந்து டெலிவர் பண்ணுறதுக்கு கதிர் வந்து வராங்க. அந்த பசங்களுக்காக அவங்க அம்மா வந்து ஏதோ ஸ்நாக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க போல. உடனே இந்த பசங்க வந்து கதிர் பெல் அடிச்சதுமே இந்த பசங்க வந்து ஐ அம்மா வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஆர்டர் பண்ணாங்க, அதுதான் வந்திருக்கு, நான் போய் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போக உடனே ராஜி வந்து என்ன சொல்கிறாங்க, பாரு படிக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டுலாம் போகக்கூடாது, அம்மா பார்த்துப்பாங்க அதெல்லாம் அப்படின்னா, இல்லை அம்மா வந்து குளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படின்னா நான் போய் வாங்குறேன், நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து ஒழுங்காக படிங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து போய் கதவை திறந்தா கதிர் வந்து நிற்கிறாரு. பார்த்துட்டு சட்டார்னு ராஜி வந்து அப்படியே ஷாக் ஆகி கதவை வந்து மூடிடுறாங்க. ஏன்னா இவர் வந்து இந்த பக்கம் திரும்பி நின்றுட்டு இருக்காரு, கதிர் வந்து பார்க்கல. இவங்க வந்து கதவை திறந்து பார்க்கும்போது கதிர் நிற்கிறத பார்த்துட்டு ஒரு நிமிஷம் பயந்துட்டு அப்படியே கதவை வந்து சாத்திட்டு உள்ளே ஓடி வந்துடுறாங்க.
ஐயோ என்னது இது, இவர் வந்து இங்கே வந்து வந்திருக்காரே, போச்சு, என்னை பார்த்துருப்பாரோ அப்படின்ற மாதிரியெல்லாம் அவங்க ரொம்ப வந்து பயப்படுறாங்க. ஐயோ வாசலில் என்னோட செருப்பு வேறு இருக்கே, அதை பார்த்துட்டா நான் வேறு இங்கே இருக்கிறது தெரிஞ்சிடுமே அப்படிங்கும்போது கதிர் வந்துட்டு என்னது இது, கதவை வந்து திறந்திருந்த கதவை இப்படி படார்னு சாத்திட்டு போகிறாங்க, மறுபடியும் பெல் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து பெல் அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டோட ஓனர் அவங்க இருக்காங்க இல்லையா, அந்த பசங்களோட அம்மா, அவங்களே வந்து கதவை வந்து திறக்கிறாங்க. ஏம்மா ராஜேஸ்வரி, இந்த மாதிரி ஃபுட்டு தாம்மா கொண்டு வந்திருக்காங்க, நீ வந்து கதவை திறந்து வாங்கியிருக்கலாம்ல அப்படின்ட்டு வெளியில் நின்றுட்டே சொல்கிறாங்க. கதிர் வந்து அதை பெருசாக கவனிக்கல. ஆனால் உள்ளே இருக்கிற ராஜுக்கு வந்து என்னது இது, இந்த அக்கா வந்து பேரெல்லாம் சொல்லி சொல்கிறாங்க, போச்சு போச்சு அவன் வந்து கண்டுபிடிச்சிடுவான் அப்படின்ற மாதிரி ராஜி வந்து பயப்படுறாங்க. கதிர் வந்து அவர் வந்து டியூட்டியை முடிச்சுட்டு இந்த மாதிரி வந்து ரேட்டிங் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பி போயிடுறாரு. ராஜியோட செருப்பெல்லாம் அதெல்லாம் எதுவுமே அவர் வந்து பார்க்கல. ஆனால் ராஜி வந்து அதுக்கப்புறம் மெல்ல பயந்துட்டே வெளியில் வந்து வராங்க. வெளியில் வந்துட்டு என்னம்மா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் தானே, நீ ஏன் வந்து வாங்கியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படிக்கா, அது எப்படி நான் வந்து வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நல்ல வேளை போயிட்டு அப்படியா அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே பயம் இருக்குது, எங்கடா பார்த்துருப்பாங்களோ பார்த்துருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரம் வந்து டியூஷன்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து வராங்க. மீனா வந்து அங்கே வந்து இருக்காங்க. அப்போ ராஜி வந்து ஒரே டென்ஷனாக வராங்க. என்னாச்சு ராஜி, ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்க, அந்த பசங்க மறுபடியும் ஏதாவது சேட்டை பண்ணுச்சிங்களா, சொல்லு, நாளைக்கு வந்து அதுங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்ல, அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, எனக்கு என்னாச்சு தெரியுமா, எனக்கு ஜஸ்ட் மிஸ்ல நான் வந்து மாட்டிருப்பேன்க்கா அப்படின்றாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்லைக்கா அந்த டியூஷன் வீட்டுக்கு வந்து ஃபுட் டெலிவர் பண்ணுறதுக்கு டக்குன்னு கதிர் வந்து நின்றுட்டான் அப்படின்னதும், ஐயோ உன்னை வந்து பார்த்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க மீனா. அதெல்லாம் இல்லைக்கா, நான் வந்து கதிருன்னு சொல்லிட்டு பார்த்த உடனே கதவை வந்து சாத்திட்டேன், ஆனால் என்னோட செப்பல் வந்து வேற வெளியில இருந்தது, அதை ஏதாவது பார்த்துருப்பானா என்னன்னு தெரில. அது மட்டும் இல்லாமல் அந்த அக்கா வேற வெளியில நின்றுட்டு ராஜேஸ்வரி நீயே வாங்கியிருக்கலாம்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து மீனா வந்து சொல்கிறாங்க, முதல்ல அது உன் செப்பல்னு சொல்லிட்டு கதிருக்கு வந்து தெரியுமா, அதை விட முக்கியம் உன்னோட முழு பேர் வந்து ராஜேஸ்வரின்றதாவது கதிருக்கு வந்து தெரியுமா அப்படின்னதும் தெரியலையே அப்படின்றாங்க ராஜி. இதுவே தெரியல, அதுக்கப்புறம் நீ தான் அங்கே இருப்பேன்னு சொல்லிட்டு அவன் எப்படி வந்து கவனிச்சிருப்பான், அதெல்லாம் ஒன்றும் கவனிச்சிருக்க மாட்டான் சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைக்கா இருந்தாலும் எனக்கு வந்து பயமாக இருக்குது, வீட்டுக்கு தெரியாமல் டியூஷன் எடுக்கிறதுனால தானே இவ்வளோ பிரச்சனை, பயந்து பயந்து போக வேண்டியதாக இருக்குது, இதே வந்து நான் வீட்டில் சொல்லிட்டு செஞ்சுருந்தா இந்த மாதிரி பயப்படவே தேவையில்லைல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ மட்டும் ஒன்றும் கெட்டு போல ராஜி, ஒன்றும் கெட்டு போல, வீட்டில் வந்து சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. ஐயோ போச்சு அவ்வளோதான்க்கா, என்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க அப்படின்றாங்க. தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் தேவையில்லாமல் பயப்படுற, அதெல்லாம் கதிரெல்லாம் உன்னை ஒன்றும் பார்த்துருக்க மாட்டான், அது அதுக்கு நேரம் வரும்போது நம்ம சொல்லிக்கலாம் சரியா, நீ ஒன்றும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ராஜியை சமாதானப்படுத்துகிறாங்க. என்ன பாண்டிங்குங்க இவங்க ரெண்டு பேருக்குள்ளார, அப்படி ஒரு பாண்டிங்கு மீனாக்கும் ராஜிக்கும்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட காதல் புறா தேன் நிலவுக்கு வந்து போயிருக்காங்கல்ல, அவங்கள வந்து காட்டுறாங்க. அவங்க வந்து ஃபோட்டோ எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது, பின்னாடி ஒரு பாட்டை போட்டு விட்டு அதெல்லாம் வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. தங்கமயில் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பழனிக்கு வந்து வடிவு வந்து கால் பண்ணுறாங்க. அப்போ பழனி வந்து கடையில் தான் இருக்காங்க. என்ன விஷயம் நீ சொல்லுங்க அப்படின்னதும், கொழுந்தனாரை இன்னைக்கு சாயந்தரம் நீங்கள் கொஞ்சம் வீட்டு பக்கம் வாங்க அப்படின்னதும், ஏன் நீ என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி பொண்ணு வீட்டுக்காரங்க வராங்க நிச்சயத்தை பற்றி பேசுறதுக்கு, அதனால உங்கள் அண்ணனுங்க வந்து உங்களை வந்து வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து நிஜமாவா அண்ணனுங்களா வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க, அவங்க தான் வந்து வர சொன்னாங்க, அதனால் மறக்காமல் கண்டிப்பாக வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வந்துடுறேன் வந்துடுறேன், ஆனால் மாமா என்ன சொல்லுவார் தெரியலையே அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ளே இவருக்கு வந்து பயமாக இருக்குது. உடனே வந்து பாண்டியன் வந்து இதெல்லாம் கவனிச்சுட்டு தான் இருக்காரு. என்னடா என்ன விஷயம் அப்படின்னதும், இல்லைண்ணே குமாருக்கு வந்து பொண்ணு பார்த்துட்டு வந்தாங்க இல்லையா, அந்த விஷயமா வந்து சம்மந்தம் பேசுறதுக்கு சம்மந்தி வீட்டுக்காரங்க இன்னைக்கு சாயந்தரம் வராங்க போல, அதனால என் அண்ணனுங்க வந்து என்னை வர சொல்லியிருக்காங்களாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னதும், இல்லை மாமா இந்த மாதிரி வந்துட்டு நான் போயிட்டு வரவா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இது என்னடா கேள்வி, போயிட்டு வர வேண்டியது தானே, நான் ஒன்றும் உங்கள் அண்ணனுங்க மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாதுடா, அந்த வீட்டில் வந்து நீயும் ஒரு ஆள் தானே, அப்போ வந்து அங்கே நடக்கிற எல்லா ஒரு நல்லது கெட்டதுக்கும் நீ போய் தானே ஆகணும், அதெல்லாம் தாராளமாக போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஹா என்னடா மச்சான் இன்னைக்கு வந்து நல்ல மூடில் இருக்காரு போலயே அப்படின்ற மாதிரி வந்து பழனிக்கு ஒரே குஷியாயிடுது. அதே சமயம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சக்திவேல் வந்து எரிச்சலாக வெளியில் வந்து நின்றுட்டுருக்காரு. குமார் வந்து கேட்குறாரு, என்னப்பாச்சு ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க அப்படின்னதும், நான் சாப்பிடும்போது கூட பார்த்தேன் நீங்கள் வந்து ரொம்ப டல்லாக இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைடா வர வர அண்ணனோட போக்கே எனக்கு வந்து பிடிக்கல அப்படின்றாரு. ஏன்பா பெரியப்பா என்ன செஞ்சார் அப்படின்னதும், இப்போ எதுக்கு பழனியை வந்து இங்கே வர சொல்லி சொல்கிறாரு, அவனை வந்து வீட்டு பக்கமே வர வேணான்னு அன்னைக்கு அவரே தானே வந்து வெளியில் துரத்துனாரு, இப்போ வந்து அவனை வந்து வர சொல்கிறாரு, இவர் நடந்துக்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, இப்போ வந்து பழனி வந்து வர சொல்லுவார், அடுத்தது பொண்ணை வர சொல்லுவார், அப்புறம் தங்கச்சி வந்து வர சொல்லுவார், அதுக்கப்புறம் அவங்க எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சுப்பாரா, இல்லைடா அவங்க அந்த பொண்ணோட கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அண்ணன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டே வராரு, பொண்ணு பாசம் அவரை வந்து மாற்றுது, இதெல்லாம் இப்படியே விடக்கூடாது குமார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் நம்மள மீறி பெரியப்பா எதுவும் செய்ய மாட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு குமார் சொல்ல, இல்லை இல்லை அன்னைக்கு வந்து பார்த்தல என்னையே வந்து அடிக்க வந்துட்டாரு, இதெல்லாம் வந்து சரி கிடையாது, இருக்கட்டும் கல்யாணம் முடியட்டும் எதுனாலும் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி இப்போ சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும் வந்து பிரச்சனை வரப்போகுது போல. அந்த மாதிரியா தான் வந்து இப்போ சக்திவேல் கோவமாக வந்து பேசிட்டு இருக்காரு முத்துவேலை பற்றி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பழனி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் பாண்டியன் வரல, வந்ததுக்கப்புறம் சொல்லிட்டு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து வந்துடுறாங்க. ஏன்டா நீ இன்னும் கிளம்பி போகல அப்படின்னது, இல்லை மாமா நீங்கள் வந்து வந்ததுக்கப்புறம் சொல்லிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னதும், அட கிளம்புடா, அப்புறம் உனக்காக வந்து நான் ஏதோ அனுப்பாமல் வச்சுட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க அண்ணனுங்க வந்து தப்பாக நினச்சிப்பாங்கடா, அதனால் நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் உடனே குமரேசன் மாமாட்ட வந்து சொல்லிட்டு இருக்காரு பாண்டியன். பார்த்தீங்களா மாமா, நான் காலையிலே போயிட்டு வான்னு சொல்லி சொல்லிட்டேன், அவன் பாட்டி கிளம்பி போகாமல் நான் வந்து சொல்லணுன்றதுக்காக நின்றுட்டுருக்கான், நல்ல பையன் மாமா அப்படின்னதும், என்னப்பா நீ ஏன் இப்படி பேசுகிற, எப்போ பார்த்தாலும் வந்து அவனை திட்டுவ அப்படின்றது, அவனை திட்டுறது வந்து உரிமையில்லை மாமா. ஆனால் இந்த கோமதியை கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்போ கோமதி வந்து அவங்க வீட்டிலேருந்து யாருமே பேச மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தா. அப்போ வந்து இவன் தான் மாமா கோமதிக்காக எங்கள் கூடயே வந்து இருந்தான், இன்னி வரைக்கும் எங்களோடையே என் பசங்களோடையே வந்து அவன் வந்து இருந்துட்டுருக்கான், ரொம்ப நல்ல பையன் மாமா பழனி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற செந்தில் வந்து குமரேசன் மாமாட்ட கேட்குறாங்க, ஏன் தாத்தா, பொதுவாக எல்லாரும் வந்து முகத்துக்கு முன்னாடி பாராட்டிட்டு பின்னாடி வந்து திட்டுவாங்க, ஆனால் இவர் என்னென்னா முகத்துக்கு முன்னாடி திட்டிட்டு பின்னாடி வந்து பாராட்டுறாரே, அப்போ என்னை பற்றி கூட இந்த மாதிரிலாம் பேசியிருக்காரு அப்படின்னதும் அதெல்லாம் நிறையடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க குமரேசன் மாமா. உடனே வந்து செந்தில் வந்து சொல்கிறாங்க, இத்தனை வருஷமாக இவர் கூட இருக்கோம், ஆனால் இவரை வந்து புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை நினச்சி ஃபீல் பண்ணுறாரு செந்தில். இதோட இன்னைக்கு வந்து எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்தது என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.